கடந்து வந்த பாதையை நான் திரும்பி பார்த்தேன். கண்ணீரின் வாழ்க்கையை நான் நினைத்து பார்த்தேன். கர்த்தாவே உமதன்பில்லை என்றால் நான் கண்ணீரில் மூழ்கி மடிந்திருப்பேன்.
சபை உரையாளர் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 9, இறை வார்த்தைகள் 11. ஓட்டப்பந்தயத்தில் விரைவாக ஓடுபவரே வெற்றி பெறுவார் என்பதில்லை. ஞானமுள்ளவருக்கு வேலை கிடைக்கும் என்பதில்லை. அறிவுள்ளவரே செல்வம் சேர்ப்பர் என்பதில்லை. திறமை உடையவரே பதவியில் உயர்வார் என்பதில்லை. எவருக்கும் வேலையும் வாய்ப்பும் செம்மையாய் அமைய வேண்டும்.
வாய்ப்பை உருவாக்குவோம். கடவுள் வரம் எல்லாம் தரமாட்டார், வாய்ப்பு மட்டுமே தருவார். வரம் ஆக்குவதும் விரயமாக்குவதும் நம் கையில்தான் உள்ளது.
கடந்து வந்த பாதையை நான் திரும்பி பார்க்கிறேன். 30ஆம் நாள். வாய்ப்பு அது நம்மை தேடி வந்தால் அதிர்ஷ்டம். நாம் அதை தேடிச் சென்று பெற்றுக்கொண்டால் சாதனை. வாய்ப்பு வரட்டும் என காத்திருப்பவன் கடைசி வரை காத்திருப்போர் பட்டியலில் காத்திருப்பான். எவன் துணிந்து எழுந்து வாய்ப்பு வரும் திசை நோக்கி தன்னை திருப்பிக் கொள்கிறானோ அவனே தன் வாழ்வில் உயர்ந்து நிற்கின்றனர்.
எதேச்சையானது என எந்த சாதனையும் இந்த உலகில் நிகழ்வதில்லை. நதி செல்லும் பாதையில் தன் பயணத்தை முடக்கிக் கொள்ளும் மீன் உயிர் வாழ இயலாது.
இழுத்து செல்லும் திசையில் செல்லும் காற்று நறுமணம் பெறுவதில்லை. மாறாக தானே முடிவு செய்த பாதையில் செல்லும் போது நறுமணமாகவே மாறிப்போகின்றது.
வாழ்க்கையில் வென்றவர்கள் எல்லாம் திறமையானவர்கள் அல்ல. ஆனால் அவர்கள் அனைவரும் சரியான நேரம், சரியான வாய்ப்பை மிகச் சரியாக பயன்படுத்தி கொண்டவர்கள். வாழ்க்கைக்கு எல்லை அமைத்தால் தவறில்லை. எல்லைக்குள் வாழ்க்கையை அமைத்தால் அது நிச்சயம் தவறுதான். உலகம் பெரிது, வாழ்க்கை அரிது.
இயேசுவும் அவர்களுடைய சீடர்களும் அவர்களை பின்பற்றிய புனிதர்களும் தங்களுக்கு கிடைத்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி தேசங்கள் பல கடந்து சிரமங்களை பாராது நற்செய்திக்கு சாட்சியாக மரித்து இன்று பல கோடி மக்கள் அன்றாடம் தேடும் தெய்வங்களாக உலகில் உலா வருகிறார்கள். எனவே இத்தவக்காலத்தில் இருந்து வாய்ப்புக்கு வாசல் கதவை திறந்து வைப்பதற்கு பதில் வாய்ப்பு நோக்கி நம் தேடலை துவங்குவோம்.
ஜெபம். வாய்ப்புகளை நல்கும் வல்ல தேவனே எம் இறைவா, நீர் எமக்கு தந்த வாய்ப்புகளை விரயமாக்கி எங்கள் வாழ்நாட்களை வீணாக்கி இப்பொழுது வருந்து கொண்டிருக்கிறோம். எங்கள் வாழ்க்கையை யாராவது வளமாக்கி தருவார்கள் என்று எதிர்பார்க்காமல் நீர் எமக்கு தருகின்ற ஆற்றல்கள், திறமைகளை இனம் கண்டு எங்கள் வாழ்வில் வெற்றி பெற அருள் தாரும். ஆமேன்.
கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, பெற்றோர்களே, அன்பு குழந்தைகளே, கடந்து வந்த பாதையை நான் திரும்பி பார்க்கிறேன் என்னும் தவக்கால சிந்தனையின் இன்றைய நாளில் உங்களுக்கான கேள்வி: ஓட்டப்பந்தயத்தில் விரைவாக ஓடுபவரே வெற்றி பெறுவர் என்று கூறும் விவிலிய பகுதியை குறிப்பிடுக. இந்த தவக்காலம் உங்களுக்கு கடவுளின் அருளை பெற்றுத்தரும் காலமாக அமைய உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக ஜெபிக்கின்றேன்.
உனக்காக மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய்? எனக்காக நீ என்ன அருள்மிகு நிறைந்த என் தாயை சந்தியில் சந்தித்து துடிக்கச் செய்தார். அருள்மிகு நிறைந்த என் தாயை சந்தியில் சந்தித்து துடிக்கச் செய்தார். சந்தியில் சந்தித்து துடிக்கச் செய்தார்.